உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் rj Sha, Sha vibe செல்லக்குட்டீஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பிக் பாஸை விட்டு ஜாக்லின் அவர்கள் வெளியே வரும்போது சத்யாவும் ஜெஃப்ரியும் சிரிச்சாங்க இல்லையா, அது வைரலாச்சு. இந்த விஷயத்தை ஜாக்லின் வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தாங்க, அவங்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருந்தது? விஷால் அன்ஷிதா ஒரு லவ் ஓடிட்டு இருக்குன்னு சொல்றாங்களே, அதனுடைய சீக்ரெட் என்ன? நான் பரிதாபங்கள் வீடியோவை பார்த்துருந்தா என் லைஃப் தலையில மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சௌந்தர்யா சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். பிக் பாஸை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் உடைந்த ஒரு சில சீக்ரெட்ஸ்லாம் வந்து பார்க்க போறோம், சரிங்களா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி, ஷா நான் நல்லா படிச்செல்லாம் முடிச்சிட்டேன், டிகிரியெல்லாம் முடிச்சிட்டேன், ஆனால் எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணீங்கன்னா, ஸோ ஐடி கம்பெனிகளில் வேலை கிடைக்கிறதுக்கு full stack development, Java, Python, mobile application இந்த மாதிரி ஏகப்பட்ட கோர்ஸுகளை கிரெட் அகாடமி வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. எங்கெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், பெங்களூர் இந்த ஏரியாக்கள்லாம் எடுக்கிறாங்க. எடுத்தது மட்டும் இல்லாமல் உங்களை ட்ரெயின் பண்ணி உங்களுக்கு ஜாப் சப்போர்ட்டும் வந்து தர்றாங்க. நிறைய பேர் இந்த கோர்சஸ்லாம் எடுத்தாலும் இவங்களுடைய ரிவ்யூஸ் வந்து நிறையா பாசிட்டிவாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஷாபூத்ரிக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா கேட்கும்போது இவங்க உங்கள் ஷாபூத்ரிலேருந்து வர்றவங்களுக்கு 50% ஆஃபர் ஃபீஸில் நாங்கள் தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் பின் டாப்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. உடனடியாக அவங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். திறமைகளை வளர்த்து நல்ல வேலைகளில் ஜாயின் பண்ணுங்கள். பிக் பாஸ் 8 முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஜாக்லினுடைய இன்டர்வியூ பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க ஆரம்பித்தேன். நேற்று காலையில் அவங்களுடைய இன்டர்வியூ பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதிலிருந்து ஆரம்பித்து எல்லாருடைய இன்டர்வியூ பார்த்து முடித்தேன். ஸோ இதை வச்சு ஒரு சீக்ரெட் வீடியோ பண்ணலாம் அப்படின்னு வந்து தோணுச்சு. ஜாக்லின் வெளியே வரும்போது அங்கே சத்யாவும் ஜெஃப்ரியும் சிரிச்சிட்டு இருப்பாங்க, அது வைரலாச்சு. ஸோ இதை நம்ம பார்க்கும்போதே ஏன் இப்படி பண்ணுறாங்க, அந்த பொண்ணு அழுதுட்டு இருக்கு, அந்த பக்கம் உடஞ்சி போய் உட்காந்துட்டு இருக்கு, அங்கே ஒரு சிலர் வந்து அழுதுட்டு இருக்கும்போது இவங்க மட்டும் தனியாக சிரிச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு வந்து நமக்கு வந்து தோணுச்சு. ஸோ இதை பார்க்கும்போது ஜாக்லினுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்டர்வியூவில் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க பேசும்போது என்ன விஷயம் சொல்லியிருந்தாங்கன்னா, நம்ம வந்து வெளியே போகும்போது அழுகுறாங்க அப்படின்றதுக்காக எல்லாரும் அழுகணும்னு அவசியம் இல்லை, அவங்க சிரிச்சா it's okay, ஏன் சிரிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருந்தேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த வீட்டில் ஒரு சிலர் ஃபேக்காக அழுதாங்க, அவங்க ஃபேக்காக அழுகிறத பார்க்கும்போது எங்களுக்கு சிரிப்பு வந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஜெஃப்ரி வந்து நீ தம்பியாக பார்த்த, நிறைய இடம் உன்னை பார்த்து எப்படி பேசியிருக்காங்க பாரு, நீ இல்லாத டைமில் உன்னை பற்றி என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வீடியோஸ் வந்து காமிச்சாங்க. ஒரு 2 வீடியோ பார்த்தேன். பார்த்தோன்னே ஸ்டாப் it அப்படின்னு தோணுச்சு, எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் வந்து சொன்னாங்க. இது ஜாக்லின் அவர்களுடைய ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ். பிக் பாஸ் 8ல முத்துக்குமரன் தீபக் அவர்களுடைய பாண்டிங் வந்து நல்லா இருந்தது. இவங்க வெளியே வந்ததுக்கப்புறம் என்ன மாதிரி இருக்க போறாங்க அப்படின்றத நான் பார்த்துட்டு இருந்தேன். அந்த வரிசையில் இந்த ஆஃப்டர் பார்ட்டிலாம் பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க வீட்டுக்கு முத்துக்குமரன் மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா அப்பாவும் தீபக் அவர்களுடைய வீட்டில் போய் நைட் ஸ்டே வந்து பண்ணியிருக்காங்க. பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா அம்மாவை பார்க்கும்போது முத்துக்குமரனை நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்னு தோணுச்சு. அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் ரொம்ப நிறைவாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிறைவு அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. ஸோ முத்துக்குமரனும் என் பையனும் இப்போ ரூம்மேட்டாகவே மாறிட்டாங்க. அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லிட்டேன், இனிமேல் நீங்கள் எப்போ சென்னைக்கு வந்தாலும் நம்ம வீட்டில் தான் தங்கணும்னு சொல்லிட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. தீபக் அவர்கள் ரொம்ப வருஷமாக இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து இருக்காங்க. அவங்க இந்த பிக் பாஸ் 8க்குள்ளே போனதுக்கு காரணம் என் பையனுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் தான் நான் போனேன், ஏன்னா அவனுக்கு பிக் பாஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க பையன் நீங்கள் போயிட்டு வர்றதுக்குள்ள நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தான். அதே மாதிரி அவனுக்கு அந்த பிக் பாஸ் போயிட்டு இருந்த டைமில் 10th exam வந்து நடந்தது. அவங்க ஸ்கூலில் எக்ஸாம் வச்சுருந்துருக்காங்க. அந்த எக்ஸாமில் டாப்பராக செகண்ட் வந்து வந்திருந்தான். ஏன்னா 24/7 வந்து பிக் பாஸை பார்த்துக்கிட்டே இருந்தான். ஒரு சில இடங்களில் எனக்கு வந்து திட்டு விழுவும் போது, நான் வந்து மற்றவங்களால் திட்டு வாங்கும் போது என்ன பண்ணான்னா ஸ்ட்ரெஸ்லாம் ஆயிருக்கான். அப்படி ஸ்ட்ரெஸ் ஆனாலும் டாப்பராக செகண்ட் வந்தது வந்து எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்தது அப்படின்னு வந்து சொன்னார். விஜே விஷால் அன்ஷிதா ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்களா? ஏன்னா அன்ஷிதா ஒரு இடத்துல I love யூன்னு விஷால் கிட்ட சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் பரவலாக வந்து போச்சு. அதுக்கு வந்து அன்ஷிதா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, விஜே விஷாலை நான் அந்த இடத்துல I love யூனா சொல்லலை, நான் I love you சொன்னது முத்துக்குமரனுக்கு தான், அது வந்து ஃப்ரெண்ட்லியாக வந்து சொன்னேன். ஆனால் எனக்கு விஜே விஷாலை ரொம்ப பிடிக்கும், நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு அப்படின்னு வந்து சொல்லலை. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு விஜே விஷாலை வந்து ரொம்ப பிடிக்கும், ஏன்னா இந்த பிக் பாஸ் 8க்குள்ளே நான் நுழையும் போது எனக்கு ரிலேஷன்ஷிப்பில் பெரிய அடி, நான் ரொம்ப நம்பின ஒரு ஆள் வந்து என்னை ஏமாற்றிட்டாங்க, எனக்கு வந்து ஒரு மாதிரி கடுப்பாகி கோவத்தில் தான் உடஞ்சி தான் உள்ளே போனேன். ஆனால் உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது எனக்கு அன்ஷிதா கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் விஜே விஷாலை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் அது மேரேஜில் போய் முடியுமா அப்படின்றது தெரியாது, ஆனால் நான் விஜே விஷால் கிட்ட பண்ணது கண்டென்ட் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிக் பாஸ்குள்ளே நான் வர்றேன் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சீசன்லேருந்து நிறைய பேர் வந்து வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி வந்துட்டு இருக்கவங்களுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, பிக் பாஸ் பெரிய பேரை கொடுக்குது, அவங்களுக்கு வின்னருக்கு 50 லட்ச ரூபா பரிசு கிடைக்குது. அதையும் தாண்டி பிக் பாஸ் 2ல் ரித்விகா தான் வந்து வின்னராக ஆயிருப்பாங்க. அதை விட இன்னொரு கேரக்டர், ஒரு ஹீரோயின் கேரக்டர், அவங்க ஒரு சில படங்கள் தான் பண்ணியிருக்காங்க. அவங்க பிக் பாஸை விட்டு வெளியே வந்து 6 மாதத்தில் நிறைய இடத்துக்கு கெஸ்ட்டாக போனாங்க. 1 கோடி ரூபாய் வரையும் சம்பாதிச்சாங்க. இது இண்டஸ்ட்ரியில் பரவலாக பேசுவாங்க, எப்பா இவங்களை விட இவங்க வின்னர் கூட இல்லை, ஆனால் இவ்வளோ சம்பாரிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. அதனால தேர்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்குள்ளே நான் வர்றேன் நான் வரேன்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டாங்க. அது பிக் பாஸ் 7 வரையும் இருந்துச்சு. ஆனால் 8க்கு நிறையா பேரை கூப்பிட்டா அவங்க வரல அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கினாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் பேர் வாங்குறாங்க, வாழ்க்கை கிடைக்குது, ஒரு சிலருக்கு வாழ்க்கையே போயிடுது, நெகட்டிவ் ஆயிடுறாங்க. இந்த மாதிரி நெகட்டிவானவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதில் சக்திலாம் வந்து பிக் பாஸ்னால என் வாழ்க்கையே போயிடுச்சு, எங்கள் அப்பா போவேணான்னு சொன்னார், எங்கள் அப்பா டீமில் இருக்கிறவங்களாம் போவேணான்னு சொன்னாங்க, நாங்கள் போனேன். 24/7 ஒருத்தனால நல்லவனாக இருக்க முடியுமா? நம்ம கெட்டவனாக இருக்கிற ஒரு சில இடங்களை, கோவப்படுற ஒரு சில இடங்களை காமிச்சு நம்மளை வேற மாதிரி ப்ரொமோட் பண்ணிடுறாங்க. இதனால எனக்கு பயங்கரமான ஸ்ட்ரெஸ்ஸு. உலகநாயகன் கமல் அவர்களே சொன்னார், கேரவனில் வச்சு, நம்பியார் அவர்கள் நெகட்டிவாக தான் தெரிவார் படங்களில் பார்க்கும்போது, ஆனால் அவர் உண்மையில் பாசிட்டிவான கேரக்டரு. அந்த மாதிரி நமக்கு எது வந்தாலும் எதிர்கொள்ளணும். என்னை எவ்வளோ பேர் நெகட்டிவாக பேசுனாங்க இப்படிலாம் சொல்லி அனுப்புனார்.
அவர் சொல்லி அனுப்பும்போது எனக்கு ஒன்றும் புரியல. வெளியே வந்ததுக்கப்புறம் தான் நெகட்டிவிட்டி வந்து அப்படி மூஞ்சில் அடிச்சது. ரோட்டில் போனால் கூட எனக்கு அவ்வளோ நெகட்டிவிட்டியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடஞ்சி போய் ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்திருந்தார். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் சொன்னதன் காரணமாக இந்த பிக் பாஸ் 8க்கு நிறைய பேர் உள்ளே வர மறுத்தாங்க. அதனால தான் இந்த பிக் பாஸ் 8 சீசன் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு யாரையுமே பெருசாக நெகட்டிவாக காட்டலை, யாருக்குமே ஒரு நெகட்டிவ் ஷேடு வந்து இல்லை. டாக்ஸிக் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மூடெல்லாம் கம்மி பண்ணாங்க. அதற்கு காரணம் 100 நாளைக்கு ஆள் கிடைக்கலப்பா. அருண் வந்து எவிக்டாகி வெளியே போனாப்ல, ஆனால் ஏன் உள்ளே வரல அப்படின்ற கேள்வி வந்து எல்லாத்துக்கும் இருந்திருக்கும். எனக்கு இருந்துச்சு. அருண் வந்து ஒரு 14 வீக்கு கிட்டே இருந்துட்டேன், அதுக்கப்புறம் வெளியே போனேன், என்னை உள்ளே கூப்பிட மாட்டாங்கன்னு தான் நினச்சேன். அதனால பொங்கலுக்கு வந்து ஃபேமிலியோட பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டேன், அதில் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால அவங்க திடீர்னு கூப்பிடும் போது என்னையால் உள்ளே வர முடியல அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஜென்ரலாக இந்த பிக் பாஸ்க்கு நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்காக வருவாங்க, தன்னை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணும், அவங்களுடைய ஒரு சில தேவைகளுக்காக வருவாங்க. ஸோ இந்த வரிசையில் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அருண் அவங்களுடைய சிஸ்டருக்கு எஜுகேஷன் லெவலில் ஒரு சப்போர்ட் பண்ண வேண்டியது இருந்தது அருண். ஏன்னா அவங்க சிஸ்டர் வந்து மெடிசன் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போனால் ஒரு பெரிய தொகை கிடைக்கும், அது தன்னுடைய சிஸ்டருக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக வந்ததாக வந்து நான் கேள்விப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் அருண் அந்த விஜே அர்ச்சனா, ஏன்னா போன தடவை சீசனுக்குள்ளே போகும்போதே விஜே அர்ச்சனா கிட்ட சொல்லியிருக்காப்புல அருண், ஏதாவது ஒரு இடத்துல வந்து நம்ம லவ் பண்ணுறதெல்லாம் சொல்லிடாத, அதை வந்து இன்னொரு இடத்துல நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காப்புல. ஸோ அது வந்து இந்த தடவை அருண் உள்ளே போகும்போது நவம்பர் 11ஆம் தேதி விஜே அர்ச்சனாவுக்கு வந்து பர்த்டே. அதை வந்து தீபக் அண்ணன் கூட கேட்டாராம். ஏன்னா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு சிலருக்கு தெரியும் விஜே அர்ச்சனாவும் அருணும் லவ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ என்னப்பா உன் ஆளுக்கு லவ் சொல்லிட்டியா, நீ பர்த்டேன்னு சொல்லிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு தீபக் அண்ணன் கூட உள்ளே கேட்டிருக்காரு. அப்போ என்ன பண்ணுறது தெரியாமல் அப்படியே ஷையாக ஃபீல் பண்ணி அவர் லவ்வை வந்து வெளியே சொல்ல, அதுக்கப்புறம் அர்ச்சனாவும் அதுக்கு thanks சொல்ல, அப்புறம் லவ் அப்படின்ற ஒரு மேட்ரு. ஸோ ஃபேமிலிலாம் உள்ளே வருவாங்கல்ல, அந்த டாஸ்கில் ரொம்ப க்யூட்டாக வந்து வெளியே தெரிஞ்சது. அது செம்மையாக இருந்தது. எப்பா நான் பரிதாபங்கள் வீடியோவை பார்த்துருந்தா கூட என் லைஃப் மாறி இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி சௌந்தர்யா சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னா, பரிதாபங்கள் நம்ம கோபி சுதாகர் வந்து இந்த ஃபெட்டெக்ஸ் பற்றி பண்ணியிருக்காங்க வீடியோ. ஸோ அந்த வீடியோ நீ பார்த்துருந்தா கூட 17 லட்சத்தை நீ தொலைச்சிருக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. அதே நேரத்தில் ஒரு சிலர் இப்போ சனம் செட்டிலாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்க 17 லட்சத்தெல்லாம் தொலைக்கல, சும்மா வந்து சிம்பதிக்காகவும் ஓட்டு வாங்கணுன்றதுக்காக அடிச்சு விட்றாங்க அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. அதை வந்து சௌந்தர்யா, நான் ஏங்க அதுக்கு போய் அடிச்சு விட போகிறேன், நான் உண்மையாகவே 17 லட்சம் வந்து இழந்துட்டேங்க, எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, ஏதாவது பிரச்சனை ஆயிரப்போகுது, அப்புறம் மீடியாவே வேணான்னு சொல்லிடுவாங்கன்றதுக்காக நான் வந்து ரொம்ப பயந்து பயந்து பேசிகிட்டு இருந்தேன், அப்படி தான் இழந்தேன் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இது அவேர்னஸ்க்காக தான் சொன்னேன். ஏன்னா ஃபெடெக்ஸ் மட்டும் கிடையாது, கொரியர் மட்டும் கிடையாது, மேட்ரிமோனியல் சைட்லேருந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் காசெல்லாம் அட்டை போட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. கிரெடிட் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி உங்கள் காசை அட்டை போடுவாங்க. ஏன் நீங்கள் வந்து இப்போ ட்ராவல் பண்ண போகிறீங்க ஃப்ளைட்டில் அப்படின்னா உங்களுடைய ஃப்ளைட் டிக்கெட் இது மாறிடுச்சுன்னு சொல்லி பேசுகிற மாதிரி பேசி உங்களுடைய டீட்டெயிலாம் வாங்கி உங்களை ஆட்டை போடுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது, அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நிறைய பேருக்கு இந்த கேள்வி வந்து இருந்தது. முத்துக்குமரனுக்கு 15 செகண்ட் கொடுத்தாங்க, நீ போய் வந்து மணி பேக் எடுத்துட்டு வான்னு சொன்னாங்க. ஆனால் அந்த டைம் வந்து நைட்டாக இருந்துச்சு, தண்ணியெல்லாம் முன்னாடி இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அவரை வந்து வலிக்கு விழ வைத்து வெளியே வைக்கிறதுக்காக சதியா அப்படின்னு இருந்தது. அந்த கேள்வி நம்மளும் வந்து கேட்டிருந்தோம். ஸோ இதற்கு வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் என்ன பதில் கிடைச்சது அப்படின்னா, நிறைய டெக்னீஷியன்ஸ் வந்து இருப்பாங்க பிக் பாஸில். அந்த கண்டஸ்டன்ட் நடத்துறது அப்படின்றது 100 நாள் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு 30 நாள், அதுக்கு அடுத்து ஒரு 10 நாள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய டெக்னீஷியன்ஸ்க்கு நிறைய வேலை இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த கான்டெஸ்ட்டை வைக்க போகிறோம் அப்படின்னா எங்கள் டீம்லேருந்து ஒரு 4 பேர் இப்போ 15 செகண்டில் ஓடி வரணும் அந்த தூரத்தை அப்படின்னா எங்கள் டீம்லேருந்து ரொம்ப ஃபிட்டாக இல்லாத நார்மலாக இருக்கக்கூடிய 4 பேர் ஓடி அந்த இடத்த அடைஞ்சால் மட்டும்தான் நாங்கள் வந்து உங்களை வந்து அதை பண்ண சொல்லுவோம். இதை வந்து முத்துக்குமரன் கிளம்புறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க, எங்கள் டீமில் 4 பேர் ஓடி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, நீங்களும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரையல் பண்ணிட்டு தான் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் ஏதோ மழை பெஞ்சிருக்கான், அந்த மழையின் தூறலின் காரணமாக அப்படி இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இது பிளான் பண்ணிலாம் எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் கேள்விப்பட முடியுது. ஜாக்லினுக்கு அந்த தருணத்தில் அவங்க மைண்டில் என்ன ஓடி இருக்கும், பெட்டி நீ எடுத்துகிட்டு வந்து 2 செகண்ட் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்க மனசு படபடன்னு இருந்திருக்கும். வெளியே வந்து அந்த மூமெண்ட் என்னவா இருந்தது அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன். ஸோ அவங்க இதை பற்றி பேசும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நிறைய பேர் அந்த பெட்டியை ஓடி எடுத்துகிட்டு வரும்போது அந்த கதவு பக்கத்தில் 2 அண்ணா இருந்தாங்க பார்த்தீங்களா, வானத்தில் அந்த ஒன்று பறவை பறந்துகிட்டே இருந்தது, நம்ம ஓடும்போது அது கிக்கோட ஓடிட்டு இருந்துச்சு பார்த்தியா, இந்த மாதிரிலாம் கேட்டாங்க. எனக்கு எதுவுமே தெரில, பட்டா பட்டா பட்டான்னு இருந்துச்சு. ஸோ உள்ளே வந்தோடனே நீ வின்னர்னு சொல்லலை, கொஞ்சம் டைம் வந்து இழுத்தாங்க இழுத்தாங்க இழுத்தாங்க. அதில் இன்னும் படபடப்பு அதிகமாச்சு. ஏன்னா நமக்கு வந்து ஒரு போர்ஷன் தான் காமிச்சிருப்பாங்க. ஸோ அங்கே வந்து இன்னும் பயங்கரமாக இழுத்தாங்க. இழுக்கும் போதே எனக்கு பயம் வந்துருச்சு, கன்ஃபார்மாக நம்மளை அனுப்ப போகிறாங்க அப்படின்லாம் தோணுச்சு. அதுக்கப்புறம் வெளியே போகணும்னு சொன்னோடனே உடஞ்சி அழுது எனக்கு ஒரு மாதிரி இருண்டு என் உயிரே போன ஒரு ஃபீல் வந்து ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறமா எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன ஹாப்பி பண்ணுச்சு அப்படின்னா, அது வரைக்கும் பிக் பாஸில் என்னை எப்பயாவது ஒரு தடவையாவது பிக் பாஸ் பாராட்டிட மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அந்த டைமில் அவர் என்னை பாராட்டினார், அது எனக்கு ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் வெளியே வரும்போது ஜென்ரலாக வந்து இந்த ப்ரொமோட்டர்ஸ்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, பொண்ணுங்க அந்த அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் அப்படி அவார்டு எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ ப்ரொமோட்டராக ஒரு வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நான் வெளியே வரும்போது, அந்த செட்டை விட்டு வெளியே வரும்போது 2 ப்ரொமோட்டர்ஸ் இருந்தாங்க, 23 22 வயசு பசங்க. அக்கா நீ செம்மையாக விளையாண்டக்கா, நீ இதை வந்து வேணான்னு சொல்லியிருக்கலாம், ஆனால் ஃபைட் பண்ண, நீ எங்களுக்கு இன்ஸ்பிரேஷன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 பசங்க சொன்னது தான் என் மூடையே மாத்துச்சுன்னு சொல்கிறாங்க. பிக் பாஸ்க்குள்ளே அன்கம்ஃபர்டபுளாக என்னென்ன விஷயம்லாம் இருக்கும் அந்த வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சொல்லியிருக்கோம். அந்த கண்ணாடி வந்து கொஞ்சம் பிளராக இருக்கும், அங்கே இருக்கக்கூடிய நிறையா ஆர்ட்டு டைரக்ஷன்ஸ்லாம் வந்து பாதி பாதி தான் இருக்கும், ஃபுல்லாக இருக்காது. ஒரு சைக்காலஜிக்கலாக கலர் டோன்லேருந்து எல்லாமே உங்களை ஒன்று செய்யும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். ஏற்கனவே வீடியோஸ்லாம் இதை பற்றிலாம் வந்து பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த தடவை எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்தது. தீபக் அவர்கள் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, என்னென்னா அன்கம்ஃபர்டபுளாக நிறைய வைப்பாங்க. அதில் நான் நோட்டீஸ் பண்ணது, நம்ம நைட்டு தூங்கிட்டு இருப்போம், நைட் மோடு கேமராலாம் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, லைட்டு இல்லைன்னு தான் நினைப்பீங்க. ஆனால் அங்கே பளிச்சுன்னு லைட்டெல்லாம் அங்கங்கே எரிஞ்சிட்ருக்கும். அது ஏதோ ஒரு ஓரத்தில் நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் உள்ளுக்குள்ளே சைக்காலஜிக்கலாக நம்மளை எவ்வளோ அன்கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணுமோ அப்படி வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அதை மீறி ஜெயிக்கிறது தான் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். ஜென்ரலாக நம்ம தூங்குறதுக்கு முன்னாடியே 2 ஹவர்ஸ் முன்னாடியே மொபைல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. ஹெவி லைட்டுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களை எக்ஸ்போஸே பண்ணக்கூடாது தூங்குறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி. அப்போ தான் டீப் ஸ்லீப் வரும்னு சொல்லுவாங்க.
அங்கங்கே பெப்பர் பேன் லைட்டை போட்டு விட்ருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு 100 நாள் டீப் ஸ்லீப் வாய்ப்பே இல்லை போல். What is this? இது வரைக்கும் சீசன் 7 வரைக்கும் வின் பண்ணவங்களுக்கு 50 லட்சம், முத்துக்கு மட்டும் 40,50,000 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏன் அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தோம். நம்ம கேட்டது மட்டும் இல்லாமல் நிறைய பேரும் அதுக்கப்புறம் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு நமக்கு என்ன பதிலாக கிடச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் 7 சீசன்லையும் கமல் அவர்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்காக ஸ்பான்சர் வந்தது அப்படின்றது வேற. இந்த 8வது சீசனில் ஒரு சில பிராண்டு கமல் அவர்கள் வரல, இந்த சீசன் எப்படி இருக்குன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வரல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதுலேயும் ஒரு சில பிராண்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிகினிங்லேருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒன்று ரெண்டு பிளர்ராக இருக்கும் நடுவுலையே. ஒரு சிலர் வந்து பாதியில் வந்து போனாங்க. ஸோ இதன் காரணமாக எங்களால் வந்து அந்த மணி ரவுண்டுக்கு வந்து தனியாக எடுத்து கொடுக்க முடியல. அதனால தான் இந்த மாதிரி கம்மியாக கொடுத்துருந்தோம். நீங்கள் இன்னும் கவனித்து பார்த்துருந்தீங்கன்னா பிக் பாஸ் அல்டிமேட்டுக்கு பாலாஜி வந்து வின் பண்ணியிருந்தார். அப்போ சிம்பு வந்து ஹோஸ்ட் பண்ணியிருந்தார். அப்போ வந்து பாலாஜி அவர்களுக்கு வின் பண்ணும்போது 20 லட்சம் தான் கொடுத்தோம். ஸோ ஒரு சில ஸ்பான்சர் ரீசன் தான் காரணம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ஃப்யூச்சரில் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கு இப்படி பண்ணாதீங்க பிரதர், எல்லாருக்கும் 50 லட்சம் கொடுங்க. ஏன்னா அந்த 50 லட்சம் தான் ட்ரேட்மார்க்கு. எப்படி வந்து கோடீஸ்வரன் நிகழ்ச்சியில் வந்து 1 கோடி அப்படின்றது வந்து ட்ரேட்மார்க் அமிதாப் அவர்களுடைய ஷோவில், அதே மாதிரி பிக் பாஸ்னாலே 50 லட்சம் தான். அதே மாதிரி சூப்பர் சிங்கர்னாலே உரகடம்ல வீடு தான், அதை மாற்றாதீங்கப்பா அப்படின்னு வந்து அவங்ககிட்டயும் பேசியிருந்தேன். அதை பேச முடிஞ்சது. ஸோ இந்த 10 சீக்ரெட்ஸ் தான் இந்த பிக் பாஸ் 8ல் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தோணுது. வெளிவந்ததுக்கப்புறம் கிடைத்த ரியாக்ஷன்ஸு. உங்களுக்கு இந்த 10 பாயிண்ட்ஸில் எது வித்தியாசமாக இருந்தது, வியர்டாக இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. சும்மா சில்லாக என்டர்டெய்னிங்காக ஒரு வீடியோ பண்ணணும்னு நினச்சேன், அதுக்காக தான் இந்த வீடியோ. Thank you so much.